வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், சுற்றி போடும் முறையில் என்ன ஸ்பெஷல், பிளாக் நெகட்டிவிட்டி வந்து இருக்கிறத எடுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பிளாக் ஆராவை எப்படி எடுக்கலாம், கந்திருஷ்டி எப்படி எடுக்கலாம். ஸோ அந்த மஞ்சள் பூரா அழகாக கற்பூரம் ஏற்றி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து சுற்றி போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிக அற்புதமாக எப்பொழுதுமே நார்மல் லெமனில் சுற்றி போட்டாலே, நார்மல் கற்பூரத்தில் போட்டாலே சக்தி, இது மகா சக்தி. நம்மளுடைய சுற்றி போடும் முறையில் இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆராத்தி எடுக்கிறதுல அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், சரி சுற்றி போடும் முறையில் என்ன ஸ்பெஷல். ஸோ நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஆறாவை எப்படி வந்து பிளாக் நெகட்டிவிட்டி வந்து இருக்கிறத எடுக்கலாம், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பிளாக் ஆறாவை எப்படி எடுக்கலாம், கந்திருஷ்டி எப்படி எடுக்கலாம். இதெல்லாம் ரிமூவ் பண்ணோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், மனிதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கப்ளிங் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, கார்ட் கனெக்டிங் கார்ட் கட்டிங் எப்படி வந்து வேலை செய்யும், எப்படி ப்ளஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வருது, மைனஸ்லாம் எப்படி வெளில கொண்டு வருது. ஸோ எதிர்மறை ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா தூர விரட்டிட்டா நம்மளுடைய ஆற்றலை ப்ளஸ் ஆற்றலை எப்படி உள்ளே கொடுக்கறது, அப்போ பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல் வந்து எப்படி கொண்டு வருது உள்ளார, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு சுற்றி போடும் முறையில் நம்ம ஆளுங்க கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்க, வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளி சுற்றி போடுவாங்க. ஸோ அந்த காலத்தில் லெமனுக்கு வந்து லெமன் சொல்கிற மாதிரி லெமன்கிறது சாதம் அது வந்து ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மகா மாயப்பொருள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கனி எலுமிச்சம் பழத்தை வந்து எப்படி சுற்றி போடுறது, நார்மலாக சுற்றி போட்டாலே மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கும். ஸோ உச்சி முதல் நெத்தி, நம்மளோட ஹார்ட் சக்கரா, தொப்புள், இந்த ரெண்டு ஷோல்டர், உச்சந்தலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தலையில் ஒரு 3 சுற்று லெஃப்ட்டு அது சுற்றி போடுவாங்க. அதுவே பெரிய விஷயத்தை கொடுக்கும். எப்படி ஒரு தடவை போடலாம். ஸோ இது யாராக இருந்தாலும் சரி, பசங்களுக்கு பண்ணாலும் சரி, நம்மளே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கிட்டாலும் அற்புத பேராற்றல் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்த முறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே லெமன், தேவையானது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் ஒரு பேப்பர்லேயோ ஒரு பவுல்லையோ மஞ்சள் பவுடர் போட்டுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், டே பிஃபோர் இல்லைன்னா பச்சை கற்பூரத்தை மஞ்சளே போட்டே வைக்கலாம். ஸோ மஞ்சள் தூளில் பச்சை கற்பூரத்தை எப்பொழுதும் ஒரு டப்பாலே போட்டே வச்சுருந்தீங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்துக்கு மகத்துவம் ஜாஸ்தி. அந்த பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. லெமனை வந்து மேலால் இப்படி கிரிச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு பர்ஸ் மாதிரி திறக்கும் இல்லையா, அதில் வந்து பச்சை கற்பூரம் இந்த வாகனத்துக்கெலாம் சுற்றி போடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த கற்பூரத்தை உள்ளே சொருவிடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தால் கை சுடும், கொஞ்சம் சின்னதாக நீங்கள் அதை உள்ளே சொருவி வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே வார்த்தை தான், என்னுள் இருக்கும் என் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் கந்திருஷ்டிகள்லாம் விரண்டோடி போக, அவ்வளோதான். அது எந்த உங்கள் லாங்குவேஜில் வேணால் சொல்லலாம்.
எனக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்தி, எனக்குள்ளே இருக்கக்கூடிய கந்திருஷ்டி, எனக்கு இருக்கக்கூடிய தடுப்புகள் அடைப்புகள் எல்லாம் போக வேண்டும். அதேமாதிரி நான் வசிக்கும் வீட்டுக்கும் அப்போ என்னை சார்ந்தவர்களுக்கும் எந்த விதமான திருஷ்டிகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சுற்றி போடணும். ஸோ வீடாக இருந்தால் வீட்டு வாசல்லேருந்து சுற்றி போடணும். மனுஷனுக்கு சொன்னால் அவங்களுக்கு முன்னாடி, செல்ஃப் ஹீலிங்னாக்கா உங்களுக்கு முன்னாடியே. ஸோ இதெல்லாம் வந்து லெமன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அந்த பச்சை கற்பூரம் இருக்கும் இடம் ஒரு மஞ்சள் தூள் டப்பாவில் இருக்கணும், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ அந்த மஞ்சள் தூளை அழகாக கற்பூரம் ஏற்றி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து சுற்றி போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிக அற்புதமாக எப்பொழுதுமே நார்மல் லெமனில் சுற்றி போட்டாலே, நார்மல் கற்பூரத்தில் போட்டாலே சக்தி, இது மகா சக்தி. இந்த பேராற்றல் பெருவூராற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. பேராற்றல் பெருவூராற்றல் உயிராற்றலில் கலைஞ்சி இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா இந்த சுற்றி போடும் முறை. அப்போது நல்லா கேட்டிங்கன்னா சுற்றி போடுறதெல்லாம் வந்து லாஜிக்கா, அது வந்து சாத்தியம் தானா? ஒன்றுமே இல்லை. வெறும் கையே நம்ம சுற்றி போட்டாலே அவ்வளோ சக்தி. ஏன்னா ஐம்பூத கணக்கில் இங்கேருந்து வரக்கூடிய எனர்ஜி எல்லாத்துக்குமே, எல்லா மனிதர்களுக்குமே சக்தி இருக்குது. அதை மகாசக்தியாக மாற்றணும். எல்லா மனசுலையுமே பக்தி இருக்குது, அது சரணாகதி பக்தியாக இருக்க வேண்டும். எல்லார்கிட்டையுமே நம்பிக்கை இருக்கணும், இது மகா நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்துச்சுனாலே போதும், நம்ம சூப்பராக வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எப்பொழுதுமே நம்மளுடைய எண்ணம் பாசிட்டிவாக இருக்க வேண்டும். நீங்கள் மைனஸில் நின்றுக்கிட்டு ப்ளஸ்ஸை தேடினீங்கன்னா கிடைக்காது. ஸோ ப்ளஸில் நின்றுக்கிட்டு நீங்கள் மைனஸை நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதுவும் பொய்க்காது. ஸோ மெய்க்காது, பொய் மெய் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிலைக்காது. ப்ளஸில் நின்றுட்டு நீங்கள் ப்ளஸ்ஸை தேடணும், மைனஸில் நின்றுட்டு ப்ளஸ்ஸை தேடாதீங்க. சரி, எப்படி சார் நிற்கிறது? நான் எப்போ பார்த்தாலும் திங்க் பாசிட்டிவாக தானே இருக்கீங்க. நினைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் டேர்ன் ஓவர் சுவிட்ச் ஓவர்னு ஒன்று இருக்குது. நமக்கும் தெரியாமல் நம்மையும் தெரியாமல் நம்ம நிற்கிற இடம் வந்து ஒரு குப்பையாக இருந்துச்சுன்னா அந்த இடம் நாற்றம் அடிக்கும். நமக்கும் தெரியாமல் அதிர்ஷ்டவசமாக நம்ம ஒரு ரோஜா கூட்டத்தில் இருந்தோம்னா வாசம் அடிக்கும். ஸோ நம்ம நிற்கிற இடம் எந்த இடம்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஓ, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு நமக்குள்ளே இருக்க ஒரு தீய சக்தி இருக்குது, ஏதோ ஒன்று தடுக்குது. அப்போ என்ன பண்ணணும், நம்மளை தாண்டி இழுத்து கயிறு கட்டி இழுக்கிற மாதிரி நம்மளை நாமே சுவிட்ச் பண்ணி அந்த வாசத்துக்குள்ளே கொண்டு வரணும், மீன்ஸ் ப்ளஸ்ஸுக்குள்ளே கொண்டு வரணும். இது முடியுமா? சாத்தியம் இல்லை. ஏன் அப்படின்னா அனிச்சை செயலாக நம்மளுடைய விதி பயனாக ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளே வந்து வலிக்கு நின்று மைனஸில் நிற்போம். நம்மளே அதை பண்ணிக்க முடியாது. அதனால சுற்றி போடும் முறையில் நீங்கள் சுற்றி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கிளாக் சுவிட்ச் அவுட் பண்ணி ப்ளஸ்ஸுக்கு வந்துடும். ஸோ இதுதான் வந்து சயின்டிஃபிக்கல் லாஜிக். நம்மளோட இருக்க ப்ளஸில் நிற்பீங்க, வலிக்கி திருப்பி இங்கே வந்து நிற்பீங்க மைனஸ்லேயே. ப்ளஸுக்கு மனசு போகும், ஆட்டோமேட்டிக்காக மைனஸ்க்கே போயிடும். இது ஏன் அப்படின்னா இந்த வழுக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சறுக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நேரம், கோச்சாரம், உங்களுடைய நேரம். நான் நல்லாவே சிந்திக்கிறேன், ஆனாலும் முடியலை. இழுத்து கொண்டு வந்து இந்த மைனஸில் நிற்கிதா, அதை அப்படியே இழுத்து கொண்டு வந்து ப்ளஸில் நிற்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய ராஜக்கனியால் மட்டும்தான் முடியும். அது லெமன்னால தான் முடியும். அதையும் பச்சை கற்பூரத்தோடு மஞ்சளோடு சேர்க்கும் போது மங்கள் அற்புதமாக இருக்கும். பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கை தத்துவம் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அடுப்பை சிம் பண்ணுறதா, ஹைப் பண்ணுறதா, இல்லை மிடில் வைக்கிறதா அப்படிங்கிறது நம்ம கையில் கிடையாது. ஆனால் நமக்குள்ள ஒரு ஆற்றல் அதை முடிவு பண்ணும். அது ப்ளஸில் நின்னா நீங்கள் சூப்பராக செஞ்சுக்கலாம். ஸோ எப்பொழுதுமே ப்ளஸில் நின்றுக்கிட்டு நம்ம வந்து எப்பொழுதுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணோம்னா அந்த ஸ்விட்ச் கீ வெற்றி கொடியை நாட்டும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆக நம்மளுடைய சுற்றி போடும் முறையில் இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆராத்தி எடுக்கிறதுல அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. ஸோ விஞ்ஞானம் கலந்த மெய்ஞானம் கலந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையான ஒரு செயல் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்களை நம்பி மட்டும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி, அயற்சி இல்லாமல் முயற்சி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேய் பிசாசுகள், கண் திருஷ்டிகள் எதுவுமே நிற்காத பார்த்துக்கிற விஷயங்கள் தான் பரிகாரங்கள். அதனால தான் நீங்கள் ஈஸியாக போகலாம். பல மூட்டையோடு போகிறது எப்படி இருக்குது, மூட்டை இல்லாமல் ரொம்ப அழகாக கைவீசி ஒரு வாக்கிங் மாதிரி போகிறது எப்படி இருக்குது. லைஃப் அப்படியே ஈஸியாக இருக்கணும். நம்மளுடைய எதிரி இருக்கக்கூடாது, சூழ்ச்சி இருக்கக்கூடாது, திருஷ்டி இருக்கக்கூடாது. அதுக்கு தான் பரிகாரங்கள் எல்லாமே. பரிவாரங்கள் சூடி, பட்டங்கள் சூடி, பரிவட்டங்கள் கட்டி நம்மளை சுற்றி பல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆக நம்ம வந்து கெட்டதை பற்றி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா நல்லது பக்கம் ரீச் பண்ணவே முடியாது. குட்டி குட்டி பரிகாரங்கள் நம் முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லி வச்சது வந்து அற்புதமான பேராற்றலை தரும், நம்மளை பாதுகாத்து கொள்ளும். நம்மளோட முயற்சி என்றைக்கும் வெற்றி அடையும்னா பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுற்றி போடுறதுல எந்த திசைன்னு சில பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. எல்லாருமே சார் கிழக்கு பார்க்கணுமா மேற்கு பார்க்கணுமா? இந்த சுற்றி போடுறதே பார்த்தீங்கன்னா நம்ம தலையை சுற்றி தான் போடுறோம். இதுக்கு வந்து கிழக்கு மேற்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ 360 டிகிரியில் எந்த சைடில் நின்னாலும் ஓகே தான். ஏன்னா பஞ்சபூதத்துக்கு கணக்கு கிடையாது. ஸோ நவகிரகத்துக்கு கணக்கு கிடையாது, அது தூங்குறதும் கிடையாது. ஸோ எந்த டைரக்ஷனில் நின்று சுற்றி போட்டாலும் மிக மிக நன்று. இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து கிழக்கு என்றைக்குமே வழக்கு வைக்காது. கிழக்கு எப்பவுமே உங்களுக்கு வந்து விளக்கு தான் வைக்கும். ஸோ கிழக்கு நோக்கி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எந்த டைரக்ஷன் தான் நல்லது நல்லது தான். பட் நீங்கள் கிழக்கில் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி நம்மளுடைய முன்னோர்கள் அழகாக சொன்ன சில விஷயங்கள் ஏன் இதை சுற்றி போடுறதுக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செல்ஃப் ஹீலிங்காகவும் பண்ணலாம், அடுத்தவங்களுக்கும் பண்ணலாம். கார் வாகனங்கள், நம்மளுடைய வேலை செய்கிற இடம், காசு வைக்கிற இடம், அதே மாதிரி எதுனா நீங்கள் ப்ரீசியஸாக இருக்கணும், பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க, அது குழந்தை செல்வங்களாக இருக்கட்டும், செல்வங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்ம சுற்றி போடுறோமோ இந்த இடம் வந்து நெகட்டிவாக இருக்குது. ஸோ இந்த இடத்த நம்ம சுற்றி போகிறோம்னா அங்கே ஹீட் எனர்ஜி தேவைப்படுது. உங்கள் ஐம்பூதங்களில் அந்த இடத்துல வந்து ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுற்றி போடும்போது அங்கே ஒரு ஆர்க் ஃபீல்டு ஒன்று வரும். இந்த கார்க் சர்க்கிளில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக மையப்புள்ளி, எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், இதில் இருக்கக்கூடிய டான்சிங் மெத்தட், டவுசிங் மெத்தட், நம்மளுடைய மூளைக்கும் அதுக்கும் கனெக்ஷன் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மைனஸை நம்ம வந்து ஃபுன்னு ஊதி விட்டோம்னாக்கா கரைஞ்சி ஓடிடும். அதை சும்மா ஊதாமல் பவர்ஃபுல்லாக ஊதுனோம்னா எப்படி இருக்கும்? அது அந்த காலத்துலலாம் ஹீலிங் எனர்ஜிலாம் கையிலையும் வாயிலையும் கண் நோக்கும் நோக்கு வருவத்திலையும் எவ்வளோ அழகாக விரட்டியிருக்காங்க. அப்போ நம்ம சக்தி பீடமாக இருந்தால் எல்லாமே வெற்றிடமாக இருக்காது, வெற்றி இடமாக இருக்கும். ஸோ வெற்றிடம் இருந்துச்சுன்னா என்ன, அங்கே வெறுமை இருக்கும், அங்கே பொறாமை இருக்கும், அங்கே கூத்துகள் இருக்கும், கேலிகள் இருக்கும், கிண்டல்கள் இருக்கும், தாழ்வு மனப்பாக இருக்கும். ஆக மொத்தத்தில் நம்ம குழி சறுக்கல்ல போகக்கூடாது, எப்பொழுதுமே பெருக்கல்ல இருக்கணும், மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இந்த சின்ன சுற்றி போகிற மெட்டரில் அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. ஸோ முன்னோர்கள் சொன்னது எல்லாமே மிக மகா ரகசியங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.